அபிராமி அந்தாதி அகிலமெல்லாம் போற்றக்கூடிய நாயகியாகவும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகவும் விளங்கக்கூடியவள் அன்னை அபிராமியாக விளங்குகின்றார். அப்போ அபிராமி அந்தாதி பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது அபிராமி பட்டர் இந்த 18ஆம் நூற்றாண்டிலே ஒரு தெய்வீகமான ஒரு நூலை இயற்றி இருக்கின்றார். இப்போ நாம் சிந்திக்கக்கூடிய இந்த 100 பாடல்கள் ஒவ்வொரு பாடலும் மிகுந்த அன்னையினுடைய பக்தி உணர்வோடு உள்ளார்ந்தமான தியானத்திற்கு ஒரு உகந்த பாடலாக இருக்கும். அப்போது 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுப்பிரமணியம் ஐயர் என்று சொல்லக்கூடிய இந்த இயற்பெயராக இருக்கின்றது அபிராமி பட்டருக்கு. அப்படி 18ஆம் நூற்றாண்டிலே அபிராமி அன்னையுடைய சன்னதியில் மகா தியானத்தில் ஈடுபட்டு வருகின்றார். எப்பொழுதுமே அபிராமி பட்டர் அன்னையுடைய சன்னதியில் எப்போதுமே மகா தியானத்தில் இருப்பார். அப்போ அன்னைக்கு ஒரு நாள் அதே போலவே இந்த மகா தியானத்தில் இருக்கும் பொழுது மன்னர் அந்த சமயத்தில் வரார். அப்படி மன்னர் வரும்பொழுதும் அன்னையனுடைய அபிராமி அன்னையனுடைய மகா தியானத்திலே இருக்கார். அப்போ மன்னர் வராருன்னா என்ன பண்ணுவோன்னு வச்சுங்களேன், மன்னர் வரார், அரசர் வரார், மந்திரி வராருன்ட்டு அப்படியே அங்கே ஓடுவாங்க, இங்கே ஓடுவாங்க, எழுந்திருப்பாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. ஆனால் அபிராமி பட்டரானவர் அன்னையினுடைய திருமுகத்தினுடைய மனதில் உள்ளார்ந்த தியானத்திலேயே கண்டு வந்திருக்கின்றார். அப்படி வந்திருக்கும் பொழுது மன்னர் வரக்கூடிய இந்த நேரத்திலே அப்படி மன்னர் வந்திருக்கின்றார். மன்னர் வந்திருக்கின்ற பொழுது அதை எந்த ஒரு மன்னர் வந்திருக்கின்றார் என்ற ஒரு உணர்வும் இல்லாமல் இவர் அமைதி எதுவும் அப்படியே கண்களை மூடிக்கொண்டே இருக்கின்றாரே. அதாவது நாம் தியானத்தில் இருந்தோம்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா இவர் கண்ணை மூடிட்டு தான் இருக்கான்னு. அந்த நம்மளுடைய பண்ணக்கூடிய தியானம் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. ஆக அதை போலவே சிந்திக்கின்றார். மன்னர் அபிராமி பட்டரை பற்றி வினவுகின்றார். இன்றைய திதி பற்றி வினவுகின்றார், இன்றைய நாள் பற்றி வினவுகின்றார். அப்படி கேட்கும் பொழுது அபிராமி பட்டர் உடனே என்ன உரைக்கின்றார் என்றால், இன்றைய நாள் பௌர்ணமி நாள் என்று சொல்கின்றார். ஆனால் அன்றைய நாளோ அமாவாசையாக இருக்கின்றது. அப்படி அமாவாசையாக இருக்கின்ற இந்த நாளிலே எப்படி பௌர்ணமி நிலவு தெரியும் என்று அனைவரும் வியப்புடன் இருக்க, இல்லை, நிச்சயமாக அன்னை அருள் தோன்றி எனக்கு காட்சியளிப்பாள் என்று 100 பாடல்களை ஒவ்வொரு பாடல்களாகவும் பாடத் தொடங்குகின்றார். அப்படி தொடங்கிய இந்த பாடலே தாரமர் கொன்றையும் என்று சொல்லி விநாயகர் காப்பாக தொடங்கி உதிக்கின்ற செங்கர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கடி மென்கடி குங்கும தோயம் என வெதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுந்துணையே என்று பாடி தொடர்ந்து பாடிக்கொண்டிரு வர, அப்படி அன்னை அபிராமி அன்னையானவள் தன்னுடைய காதிலிருந்த தோடினை கழற்றி வீச அப்படி வானிலே விண்ணிலே பார்க்கும் பொழுது பிரகாசமான சந்திரன் தோன்றுகின்றார். அப்போது நாம் சிந்திக்க வேண்டியது என்னன்னாக்க, அன்னை காதிலிருந்து தோடு வீசியனால தான் இப்படி வந்ததான்னு சிந்திக்கணும். அப்போது சந்திரன் எப்பொழுதுமே இருக்கின்றார். அமாவாசையாக இருந்தாலும் சந்திரன் இருக்கின்றார். நம்முடைய கண்களுக்கு புலப்படவில்லை. அப்போது இறைவன் இருக்கின்றார், தன்னுடைய கண்களுக்கு புலப்படாமல் இருக்கின்றார். இறைவன் மறைந்திருக்கின்றார், தன்னுடைய கண்களுக்கு புலப்படாமல் இருக்கின்றார். தன்னுடைய உள்ளார்ந்த ஞானத்தில் இறைவனை காண முடியும். சந்திரனை எப்படி காண முடியும்னாக்க, அப்படி உள்ளார்ந்த இறைவன் தன்னை மறைத்து கொண்டு இருக்கின்றான். அப்போது அபிராமி அன்னையானவள், அகிலமெல்லாம் காக்கும் நாயகியானவள், மகா பிரம்மாண்டமான ஞான ஜோதியாகவும் தன்னுடைய உள் ஆர்ந்த உணர்வு தியானத்தின் மூலமாக காட்சி தருகின்றாள் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து அன்னையினுடைய தியானத்தில் இருப்போம் என்று கூறுகின்றோம். நன்றி.